வணக்கம் தோழர்களே. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முழுவதுமே அறமற்று, நேர்மையற்று, குறைந்தபட்ச நாகரிகம் இல்லாம எதையாவது ஒளறி எகனைக்கு முகனையா சிக்கி சீரழிகிறது சங்கிகளுடைய வேலையா போச்சு. சும்மா வாய்க்கு வந்ததை பேசி புடனே அடி வாங்கிட்டு ஓடுறது அவங்க வேலையா இருக்கு. வாண்டடா வந்து வண்டியில ஏறி வாங்கப்பட்டுக்கிறது அவனுங்க பொழப்பாவே வச்சிருக்கிறான்னு வச்சுக்கவே. இந்தியா கூட்டணி வச்சு செஞ்சு நொட்டாங்கையில அடிச்சு பறக்க விட்டுட்டு இருக்காங்க. அப்படியான ஒரு சம்பவம் நேத்து நடந்து போச்சு. காவிகளை கதற விடுற சம்பவமா ஆகி போச்சு. சும்மா ஓட விட்டு ஓங்கி ஓங்கி மிதிச்ச சம்பவமா போச்சு. அதுலயும் அகிலேஷ் யாதவ்லாம் சங்கிலே மிதிச்சிருக்கிறாரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, கூட்டத்தொடர், அதுவும் பட்ஜெட் கூட்டத்தொடர், அதன் மீதான விவாதம், ஏராளமான விஷயங்களை பேசுறாங்க அங்க இருக்கிற எம்பிஸ். எதுக்குங்க எம்பியை தேர்ந்தெடுத்து அனுப்புறோம்? அங்க போய் உட்காந்து உங்களை மாதிரி பட்டாணி சுண்டல் தின்றதுக்கா? வச்சு செய்யறது தான் நாங்க அனுப்பியிருக்கோம். அதை மறந்துட்டு இவங்க உட்காந்துட்டு எது கேட்டாலும் அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு உட்காந்துருக்கு இந்த காவி கும்பல். அதுலயும் கூட பெருசுங்கெல்லாம் வாயை மூடிட்டு ஈஸ்ட் சேர்ல சாஞ்சி எனக்கென்னான்னு படுத்திருக்க ஒரு பீஸ் மாத்திரம் இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. 2 நாளா 3 நாளா நான் பார்த்துட்டு இருக்கேன். செம்ம கண்ணில் இருக்கேன், கொலை வெறியில இருக்கேன். கடைச்சா கழுத்தை கடிச்சிருவேன் ஜாம்பி மாதிரி, அவ்வளவு கோபத்துல இருக்கேன் நான். அந்த பீஸ் பேரு anurag thakur. எதுக்கு இடையில நின்று நின்று அடி வாங்குது நமக்கே புரியலங்க. அம்புட்டு மனசுல ஒரு தாழ்வு மனப்பான்மைங்க. ராகுல் காந்தியை பார்த்தாலே அந்த ஆளுக்கு அப்படி வெறி கொண்ட ஆள் மாதிரி ஆயிடுறாரு. ஏன்னா ஒத்த வயது இருக்கிற ராகுல் காந்தியும் அனுராக் தாக்கூரும், அனுராக் தாக்கூரை சில்லறையா கூட சீந்தி பார்க்க ஆள் இல்லை. ஆனா இங்க ராகுலு போற இடம் ஃபுல்லா ஊரே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. என் வீட்டு பிள்ளையா அப்படின்னு கட்டி பிடிச்சி நிக்குதுங்க ஊரு, அன்பை கொட்டி கொடுக்குதுங்க. இது கடுப்பேத்தி இருக்கு. நம்மளும் ஒரு வயலும் சீந்த மாட்டாங்க மாப்பிள்ள, அந்த ஆளை தெரு தெருவா கூப்பிட்டு கொண்டாடுறாங்க அப்படின்னு ஒரு கான்ல இருக்கும் போல இருக்கு. தொடக்கத்துல இருந்தே ராகுலுக்கு பதில் சொல்லிட்டு தர்றதே இந்த பொழப்பா இருக்கு. இந்த 2024 எலெக்ஷன்ல கூட ராகுல் காந்தி எல்லா தொகுதியிலும் தோற்கடித்து ஓட விடுவோம், 400க்கு 400 நானுங்க மொத்தமா அடிச்சு ஓட விட்டானுங்க மக்கள். மக்கள் சக்திக்கு முன்னாடி உங்க அகங்காரம், ஆங்காரம், உங்க திமிரெல்லாம் எடுபடாதுன்றத புரிய வச்சுக்கிட்டாங்க மக்கள். இந்த பீஸ் தான் இங்க உட்காந்து இன்னைக்கு என்ன பேசியிருக்குன்னா, ராகுல் காந்தி கேட்கிறார், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், அப்பதான் எல்லோருக்கும் அவரவர்களுக்கான பங்கு போய் சேரும், அதிகாரத்துக்குள்ள எல்லாரும் வர முடியும் அப்படின்னு பேசுறாரு. காங்கிரஸ்ல தெளிவா பேசுன ஒரு தலைவர் தான் இந்த ராகுல் காந்தி. இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா anurag thakur எந்திரிச்சிட்டாரு. உடனே எந்திரிச்சிட்டு அசிங்கப்படுத்துறாராமா, கேவலப்படுத்துறாராமா.
இழிவுபடுத்துறாரம்மா. அதுல என்ன தெரியுமா சொன்னாரு? ஏங்க, சாதி என்னன்னே தெரியாதவன் தாங்க உட்காந்துட்டு சாதி வாரி கணக்கெடுப்பிடு, சாதி வாரி கணக்கெடுப்பிடுன்னு பேசிக்கிட்டே திர்றாருன்னு சொல்ல, அங்க நாடாளுமன்றத்துல இருந்த அத்தனை பேரும் எந்திரிச்சு பயங்கரமா சவுண்ட விட்டாங்க. ஆனா இந்த சங்கி பயலுக்கு அப்புறம் தட்டி மேஜையை தட்டி சந்தோஷப்படுறானுங்க.
आजकल कुछ लोगों पर जातिगत जनगणना का भूत सवार है सर। जिसकी जात का पता नहीं वो गणना की बात करता है।
இப்ப பாத்தீங்களா, RSS BJP சங்க பரிவார் கும்பல் அபாயகரமான கும்பல். சாதி வெறியை தூண்டிவிட்டு இந்து மக்களை தனித்தனியா பிரிச்சு வச்சு அதுல குளிர் காஞ்சிக்கிட்டு தான் அதிகாரத்துல இருந்து இவங்களெல்லாம் சண்டை போட வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற ஒரு பீஸு. இத புரிஞ்சுக்கணும் நம்ம. சரி, ஓகே. பேசி முடிச்ச உடனே அகிலேஷ் யாதவ் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு சும்மா தெறிக்க விடுறாரு மனுஷன், நெருப்பா நிக்கிறாரு. கட்டச்சா துவம்சம் பண்ணிடுவாரு போல இருக்கு, அடிச்சு முதிச்சு விட்டுருவாரு போல இருக்கு. அவ்வளவு கோவத்துல எந்திரிச்சு நின்னு, ஏய் உட்காரியா உட்காரு, என்ன நினைச்சிட்டு இருக்க நீங்கெல்லாம்? சாதி பெருமை பேசுறியா? சாதி என்னன்னு கேப்பியா ராகுல் காந்தி கிட்ட? சாதி கேப்பியா? என்னையா திமிரு பிடிச்சிருக்கா? பிடிச்சி எகிர்றாரு. உனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சியா? உனக்கு மண்டை வீங்கி போய் திருற. ஏன்னா உன்னை இப்ப மந்திரியில இருந்து தூக்கி ஓரமா வச்சுட்டாங்க. எது? மந்திரியில இருந்து தூக்கி ஓரமா வச்சுட்டாங்க. உன்னை மனுஷங்க சீன்றதே இல்லை. உத்தரப்பிரதேசத்துல உங்க கட்சி மண்ணை கவுன பிறகு ஒரு தலைவரும் உன்னை சீந்தலை, நீ ஓரம் கட்டப்பட்டிருக்க. அந்த வயித்தெரிச்சலை இங்க வந்து காட்டுற, அந்த கவலையை எங்க மேல காட்டுறேன்னு நான் நினைக்கிறேன். ஓரமா உட்காந்துக்க முடிச்சு விட்டுருவேன்ட்டாரு. சரி அடிங்க பாருங்களேன்.
इनसे ये पूछना चाहता हूं, आपने जाति कैसे पूछ ली है बताइए बस। आप जाति कैसे पूछ सकते हैं? आप बताएं जाति कैसे पूछ सकते हैं? आप पूछ के दिखाओ जाति को। आप जाति कैसे पूछोगे तुम?
அதுக்கப்புறம் பேச வர்றாரு யாரு? ராகுல் காந்தி. அவ்வளவு நிதானமா பேசினாருங்க. என்ன சொல்றாரு? நீங்க கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், என்ன அசிங்கப்படுத்தலாம், என்ன வேணாலும் நீ பண்ணு, ஆனா ஒன்ன ஞாபகம் வச்சுக்கோ, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு உங்களை எடுக்க வைக்காம நான் விட மாட்டேன். பாத்துக்கலாமா? நீ என்ன மன்னிப்பு கேட்க வேணாம், எதுவும் பண்ண வேண்டாம், அதெல்லாம் மன்னிக்க மனதில் நானும் இல்லை, பாத்துக்கலாம். உங்களை சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வைக்கிறதுக்கான அத்தனை அழுத்தத்தையும் நான் கொடுத்துட்டே இருப்பேன்டா அப்படின்னு பேச சும்மா பதற விட்டுட்டாருங்க.
इस देश में दलितों की, आदिवासियों की, पिछड़ों की बात उठाता है, जो भी उनके लिए लड़ता है, उसको गाली खाना ही पड़ता है। और मैं ये सब गालियां खुशी से खुशी से खाऊंगा। जितना मेरा आप लोग इंसल्ट करना चाहते हैं, आप खुशी से करिए, आप रोज करिए, मगर एक बात मत भूलिए, जाति जनगणना को हम यहां पास करके दिखाएंगे।
நிதானமா பேசினாரு. ஏன்னா எந்த சாதி என்னை சாதி தெரியாதவர் என்று என்னை சொல்லி என்னை இழிவுபடுத்தி விட்டுலாம் அவர் நினைக்கவே இல்லை. நீ என்னை கேலி பண்ண எனக்கு என்ன, இதுக்குள்ள என்ன தெரியுமாங்க அரசியல். இப்ப ராகுல் காந்தி இருக்காருன்னா அவங்க அம்மா இத்தாலியை சேர்ந்தவங்க, அவங்க அப்பா இந்தியாவை சேர்ந்தவங்க, அவங்க தங்கச்சி வேற ஒரு சாதியில திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப வீடு ஃபுல்லா வேற வேற சாதிகள்ல வேற வேற சாதி மறுப்பு திருமணங்களை வரும் பரம்பரை பரம்பரை செய்யறாங்க. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா அந்த சாதி கொழுப்படுத்தவங்களுக்கு? உனக்கு தான் எந்த சாதியும் இல்லடா, நீ தான் எல்லா சாதியிலையும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கே அப்படின்னு அதை இழிவுபடுத்துறானா. சாதியை மறுத்து எல்லா சாதிகளுக்குள்ளும் ஒரு சாதி மறுப்பு திருமணத்தை செய்யறவங்க ஏன்டா உன்னையெல்லாம் பார்த்து வெக்கப்படணும்? நீ எல்லாம் கேலி பண்றேன்னா நீ கதறன்னு அர்த்தம். இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த சாதியை மறுக்கிறவர்களை இழிவுபடுத்துற வேலை, சாதி மறுப்பு திருமணம் செஞ்சவங்க எல்லாம் இழிவுபடுத்துற வேலை. ஏ நீ அங்க போயிட்ட இங்க போயிட்டேன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கும்பலுக்கு சாதி மூளை தான் இருக்கும். அதனால இந்த கும்பல் அப்படிதான் பேசும். இந்த சாதின்றது இந்த கும்பலுக்கு வேணா கிரீடமா இருக்கலாம், நமக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. சாதி இதுக்கு சமானம், அதை வச்சு ஒன்னும் செய்ய முடியாது, ஒத்த ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாது. இன்னொன்னு, எதுக்கு சாதியா வச்சிருக்காங்க இந்த அடியாளுகள் எல்லாம்? பார்ப்பனியம் தன்னை அதிகாரத்துல வச்சுக்கிறதுக்கு இவன் மூளையில சாதியை திணிச்சு இவனை அடியாளா வச்சிருக்கு. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம தான் இதை அடியாளா தெரிஞ்சுக்கிட்டு அதை பெருமையாவும் நினைச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சாதி பெருமை பேசுறவன், சாதி வெறி பிடிச்சவன்லாம் எதுக்கு தெரியுமா அப்படி அலையிறான்? அது ஒரு போதை. அந்த போதையை ஏன் தெரியுமா ஏத்தி விட்டு இருக்கிறான்? அப்பதான்டா அவன் பாட்டுக்கு ஜாதி பெருமை போதையிலே திரிவான், வேலை கேட்க மாட்டான், படிக்க விடுன்னு சொல்ல மாட்டான், சுயமரியாதை கொடுன்னு சொல்ல மாட்டான், எல்லாத்தையும் கேட்கவே மாட்டான். அதிகாரம் திமிர் பண்ணும்போது சங்கில ஏறி மிதிக்க மாட்டான். அவன் ஓரமா நின்று சந்தோஷமா போயிடுவான்டா சாதி பெருமை பேசிக்கிட்டு. அதுக்குதான் உன்னை சாதி பெருமையில வச்சிருக்கு. இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு? இதுல அனுராக் தாக்கூரை போட்டு உதச்சிட்டாங்க மக்கள் ஃபுல்லா சமூக வலைத்தளத்துல. அதுல ஒருத்தர் எழுதுறாரு, அனுராக் தாக்கூருடைய அப்பா பிரேம் தூமல். இந்த தூமல்ன்ற சாதி வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு சாதி. ஆனா அனுராக் போட்டுக்கிட்டது தாக்கூர். தாக்கூர் அப்படின்றது வந்து இந்த ராஜபுத்தர் இருக்காங்கல்ல, ராஜபுத்ஸ், அந்த காலத்துல நாங்க ராஜாவா இருந்தோம்னு சொல்லிட்டு அலைவானுங்களே, அது எஃப்சி கிரைட்டீரியால வருது. அதுலதான் இந்த தாக்கூர் வருது. அந்த சாதிகள்ல ஒன்னா தாக்கூர் வருது. இப்போ உங்களுக்கு புரியுதா? சொந்த சாதி பிற்படுத்தப்பட்ட சாதி, ஆனா இவன் போட்டுக்கிட்ட சாதி எஃப்சி கிரைட்டீரியால வர ஒரு சாதி. ஏன்டா இப்படி சாதி பெருமை பேசுற, சொந்த சாதியை ஓரம் கட்டிவிட்டு இங்க இன்னொரு சாதியை தூக்கி ஓன் பேர் பின்னாடி போட்டுக்கிட்டு அலைகிற அப்படின்னு வச்சு கிழிச்சிட்டானுங்கன்னு வச்சுக்கவே. சாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் வேணும்? ஏன்னா பல வழக்குகள்ல, இடஒதுக்கீட்டு வழக்குகள்ல உச்ச நீதிமன்றம் திரும்ப திரும்ப கேட்ட ஒரே ஒரு செய்தி என்ன தெரியுங்களா?
எந்த அடிப்படையில கொடுத்தீங்க? என்ன புள்ளி விவர அடிப்படையில கொடுத்தீங்க? அதான் இப்போ 50% மேல இடஒதுக்கீடு கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் போட்டு வச்சிருச்சு, ஒரு தீர்ப்பை போட்டு வச்சிருக்கு. அதுக்கு அது சொன்ன காரணங்கள்ல ஒண்ணு, எந்த அடிப்படையில கொடுக்குறீங்க 50% மேல, புள்ளி விவரம் என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்டது. இது இப்ப மட்டும் கிடையாது, எப்பயுமே அதான் கேக்குது. ஆனா 10% இடஒதுக்கீடு மட்டும் அப்படி ஒரு கேள்வியே வரல. ஆனா 27% இடஒதுக்கீடை பிற்படுத்தப்பட்டவர்கள் கொடுத்த போது இதே கேள்விதான் வைக்கிறாங்க. எந்த அடிப்படையில கொடுத்தீங்க? மண்டல் கமிஷன் சொல்லுச்சுன்றதால நீங்க வாட்டி கொடுத்துருவீங்களா? எந்த அடிப்படையில கொடுத்தீங்க அப்படின்னு தான் கேட்டுச்சு. இது இப்ப மட்டும் இல்லைங்க, 1921 பட்டியலினம் தலித்துகளை எல்லாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கிறாங்க வெள்ளக்காரன் பீரியட்ல. அவர் எடுத்தாதான் அவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன செய்யலாம்னு பார்க்க முடியும்னு. அன்னைக்கு கடுமையாக அதை எதிர்த்தது பூரா அந்த சனாதனி குரூப் தான், நூல் குரூப் தான் அம்போட்டும் எதிர்த்து உட்கார்ந்து இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு புரியுதா? நம்ம கிட்ட கணக்கு இல்லைன்னு சொல்லி தான் நம்ம இடஒதுக்கீட்டை காலி பண்ண பாக்குறோம். அப்ப நம்ம கரெக்டா கணக்கை வச்சுக்கிட்டோம்னா இடஒதுக்கீட்டை காலி பண்ண முடியாது. இப்ப எதுக்கு இடஒதுக்கீடு வேணும்? அப்பதான் எல்லா சமூகமும் அதிகார பகிர்வு சரியான வகையில போய் சேரும் இல்லையா? எல்லா சமூகமும் அதிகாரத்துக்கு வந்து நிற்கும். அதுக்கு இடஒதுக்கீடு தேவை. அந்த இடஒதுக்கீடை கணிக்கணும்னா உன் கையில வந்து புள்ளி விவரம் வேணும். மக்கள் தொகையில எவ்வளவு இருக்காங்க, சாதி வாரியான கணக்கெடுப்பு ரொம்ப அவசியமா இருக்கு. இன்னொன்னு, நலத்திட்டங்கள் செய்யறேன்றாங்க, இந்த சாதிக்கு இவ்வளவு அந்த சாதிக்கு இவ்வளவுன்றாங்க. அதெல்லாம் சரியா போகுதான்னு கூட நமக்கு தெரியாது. இன்னொன்னு சொல்ல போனா இடஒதுக்கீடு வந்த பிறகும் கூட அந்த இடஒதுக்கீட்டுக்கான பலன் அந்த மக்களுக்கு போய் சேருதானே நமக்கு கையில எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலயும் ஒஸ்தப்பட்ட சாதி தான் உட்காந்துருக்கு. அப்ப இதெல்லாம் சரி பண்ணணும்னா சாதி வாரி கணக்கெடுப்பு ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்டா பிஜேபி கதறான் அப்படின்னா, பிஜேபிக்கு ஒரு பயம் இருக்கு, இந்து ஓட்டெல்லாம் பிரிக்க பாக்குறாங்க. இப்போ பார்லிமெண்ட்ல பேசுறாரு ராகுல் காந்தி, அங்க தலித்துகள், பழங்குடிகள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மை மக்கள் எல்லோருக்குமான இடஒதுக்கீடு வேண்டும், எல்லோருக்குமான பங்கு கொடுக்கணும்னு பேசுறாரு. இது என்ன ஆயிரும் அப்படின்னா, சாலிட் ஓட்டா இருக்கிற தலித், பழங்குடிகள், பிற்படுத்தப்பட்டவர்களை ஒருங்கிணைக்கிற வேலையா எதிர்கட்சி பக்கம் ஒருங்கிணைக்கிறதுக்கு இது ஒரு டூல் ஆயிடக்கூடாது. எனவே சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்க எடுக்க மாட்டோம் அப்படின்னு பிஜேபி நினைக்கிறான். இன்னொரு பக்கம் இடஒதுக்கீடை எந்த வகையிலேயாவது உடைக்கணும், ஒழிச்சு கட்டணுன்றதான் அவங்களுடைய நோக்கம். இது வந்துருச்சுன்னா கட்டாயமா இந்தந்த சாதிக்கு இவ்வளவு இவ்வளவு மக்கள் இருக்காங்க, அவங்க அவங்களுக்கான பங்கை கொடுத்தாகணும்னு ஒரு கட்டாய சூழல் வரும். அதுக்கும் பயப்படுறான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னொரு உண்மை வெளிச்சத்துக்கு வந்துடும். இத்தனை சதவீத மக்கள்லாம் பெரிய அளவுல மேல போகல. உயர் நீதிமன்ற நீதிபதியா, உச்ச நீதிமன்ற நீதிபதியா, அப்புறம் கலெக்டரா, ஐபிஎஸ்ஆ, இன்னும் சொன்னா வெளியுறவுத்துறை செயலாளர்களாக, இப்படி பெரிய பெரிய பதவிகள்ல இல்ல. இத்தனை ஜனசமூகம் இவ்வளவு சாலிடா இருக்கிற மக்கள் எந்த பெரிய பொறுப்புலையும் அதிகாரத்துல இல்ல, பேங்கிங் உட்பட எல்லாத்துலயும். அப்ப எல்லாத்துலயும் உட்கார்ந்துருக்கவே யாருடானா அந்த 3% கண்டுபிடிச்சு விடுவாங்க மக்கள். அப்ப வச்சு செஞ்சிருவாங்க தன் உரிமைக்காக. இந்த பயமும் அவனுங்களுக்கு இருக்கு. இப்போ உங்களுக்கு புரியுதா எதுக்கு சாதி வாரியான கணக்கெடுப்பு முக்கியமானதா இருக்கு, ஏன் சங்கி பயல்க பயந்து ஓடுறானுங்கன்னு?
இதை வச்சு செய்ய விடாம ஆக்குறது தான் எதிர்கட்சி தலைவரை அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, காயப்படுத்தி இதெல்லாம் நாங்க செஞ்சிட்டோம் அப்படின்னு சந்தோஷப்பட நினைக்கிறாங்க. உண்மையை சொல்ல போனா எதிர்கட்சியில இருக்கிறவங்க யாரும் இந்த சங்கிக சொன்னதுக்கெல்லாம் வந்து உட்காந்து ஐயோ என் சாதி அப்படிலாம் கவலைப்படல, போடாடே. அதுவும் குறிப்பா ராகுல் காந்தி அந்த கவலையெல்லாம் படலை, நின்று அடிக்கிறாப்புல, நான் யாருன்னு எனக்கு தெரியும்டா, நீ யாருடா டே அப்படின்னு ஒட்டாங்கையில தட்டியிருக்காப்புல. இப்ப anurag thakur போன்ற சங்கிகள் பாஜகவினுடைய முகம். இதுதான் பாஜகவின் குரலும் கூட. கவனமா இருங்க மக்கா.